இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த தமிழ் மார்கழி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்படி பார்க்கிற போது முதல்ல இந்த மாதம் திருக்கணித பிரகாரம் கிரக நிலைகளை பார்க்குறோம். உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல புதன், மூன்றாம் இடத்துல சூரியன், நான்காம் இடத்துல சுக்கிரன், ஐந்தாம் இடத்துல சனி, ஆறாம் இடத்துல ராகு, உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு பகவான் வக்கரம், பத்தாம் இடத்துல செவ்வாய் பகவான் வக்கரம், பன்னிரெண்டாம் இடத்துல கேது பகவான். இதுதான் இந்த மாதம் கோச்சாரம். பட் இந்த மாதம் ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, இந்த மாதம் பதிமூணாம் தேதி உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் ஐந்தாம் இடத்துக்கு போறார். இந்த மாதம் இருபதாம் தேதி உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய புத பகவான் மூன்றாம் இடத்துக்கு போறார். அப்ப ரெண்டு கிரகங்கள் நான்கு ராசியில சஞ்சரிக்கிறாங்க. இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த மாதம் என்ன மாதிரியான நற்பலன்கள், என்ன மாதிரியான கெடுபலன்கள், அதுல இருந்து நம்ம ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் என்ன, இதுதான் இப்ப பார்க்க போறோம். அப்படி பார்க்கிற போது துலாம் ராசியில உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துல புத பகவான் இருக்கார். எத்தனாம் தேதி வரைக்கும்? இருபதாம் தேதி வரைக்கும். இரண்டாம் இடம் அப்படின்னாலே உங்களுக்கு நீங்க லைஃப்ல கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிக்கக்கூடிய அந்த சம்பாத்தியங்கள் கையில பணமாகவோ தனமாகவோ பொருளாகவோ இருப்பதற்கான ஒரு வாய்ப்பு. எனக்கு ரொம்ப நாளா ஆன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி முன்னோருடைய சொத்து இருக்கு, ஆனா கைக்கு வரலன்னு நினைக்கிறவங்களுக்கு அது வரும். அது மட்டுமல்ல, என்னுடைய மனைவியின் மூலமாக எனக்கு பணம் வரவன் இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இருபதாம் தேதிக்குள்ள வரும். இல்லை எனக்கு ஹஸ்பண்ட் மூலமா பணம் வர வேண்டியது இருக்கு, இது வரைக்கும் வரல, டிலே ஆயிட்டு இருக்குங்கிறவங்களுக்கு இது வரும். ஆக பண வரவு என்பது இந்த மாதம் இருபதாம் தேதிக்குள்ள துலா ராசியில பிறந்தவங்களுக்கு இருக்கு. அது மட்டும் இல்ல, யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்களோ உங்களுக்கு வருமானங்கள் நல்லா இருக்கு. இந்த காலகட்டங்கள்ல யாருக்கெல்லாம் எனக்கு ரொம்ப நாளா பென்ஷன் பணம் வராம இருக்கு, அல்லது பிஎஃப் பணம் வரல, கிராஜுவேட்டி பணங்களே டே ஆயிட்டு இருக்கு, இன்சூரன்ஸ் பணம் வர்றதுல காலதாமதமாகுது அப்படின்னு, அல்லது டிவிடெண்டே எனக்கு இது வரைக்கும் வரல அப்படிங்கிறவங்களுக்கு எல்லோருக்கும் இந்த மாதம் இருபதாம் தேதிக்குள்ள இந்த பணங்கள் எல்லாம் வருவதற்கான வாய்ப்பு. அதே குறிப்பா புதன் அப்படின்னாலே இன்ஸ்டால்மெண்ட்னு அர்த்தம். இந்த பணங்கள் ஏதோ ஒரு ரூபத்துல உங்களுக்கு தவணை முறையில வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இதே புத பகவான் இந்த மாதம் பாத்தீங்கன்னா இருபதாம் தேதிக்கு அப்புறம் மூன்றாம் இடத்துக்கு போயிடுறாரு. அங்க ஏற்கனவே சூரிய பகவான் இருக்காரு. இது எல்லாமே உங்களுடைய லைஃப்ல நிறைய மாற்றங்கள். மூன்றாம் இடம் எப்பயுமே சேஞ்சஸ் அர்த்தம்.
அது மட்டும் இல்ல, மூன்றாம் இடம் உங்களுடைய முயற்சி. ஸோ இந்த மாதத்துல இருபதாம் தேதிக்கு அப்புறம் நீங்க எவ்வளவுக்கு எஃபர்ட் எடுக்கிறீங்களோ லைஃப்ல அவ்வளவுக்கு நீங்க ஜெயிக்கிறீங்கன்னு அர்த்தம். ஸோ நீங்க இந்த ராசி பலன் பார்க்கறதே எந்த காலங்கள்ல எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறதான் மெயினா முக்கியம். ஆக இந்த காலங்கள்ல நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு எஃபர்ட் எடுத்து நீங்க லைஃப்ல முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பா நீங்க வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. லைஃப்ல உங்களுடைய ப்ராஜெக்ட் என்ன, அந்த ப்ராஜெக்டை நீங்க எப்படி சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போறது அப்படிங்கிற பிளானிங்க இந்த மாதம் பண்ணுங்க. அந்த பிளான் பண்றது மட்டுமல்ல, அதன்படி நீங்க நடக்க ஆரம்பிங்க, கண்டிப்பா ஜெயிப்பீங்க. ஸோ எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க பிளான் பண்றீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு வெற்றி உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. எந்த காலத்துலயும் நாளைக்கு நாளைக்கு போஸ்ட்போன் பண்ணிடாதீங்க. எதை முதல்ல செய்யணும் எதை ரெண்டாவது செய்யணும் அப்படிங்கிறத டிசைட் பண்ணுங்க, செயல்படுங்க. கண்டிப்பா நீங்க சக்சஸ் பண்ணுவீங்க. ஏன்னா மூன்றாம் இடம் இறைவனுடைய அனுகிரகம் உள்ள ஸ்தானம். இறைவன் தோன்றா துணையாக இருந்து உங்களுக்கு அருள் பாலிக்கக்கூடிய ஸ்தானம். வாழ்க்கையில உங்களுக்கு எப்ப எல்லாம் பிரச்சனை இருக்கு, போராட்டம் இருக்கு, மனக்குழப்பங்கள் இருக்கு, நிம்மதியற்ற சூழ்நிலை இருக்கு, அப்பையெல்லாம் அதை தீர்ப்பதற்கு யாரையாவது ஒருத்தர் இறைவன் அனுப்புவார். அது இந்த மாதம் இருபதாம் தேதிக்கு அப்புறம் இருக்கு. ஸோ இந்த காலங்கள்ல யாரை யார் நம்பணும்னு இருக்கோ அவங்கள தாராளமா நம்புங்க. நீங்க யாரோடெல்லாம் தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோடெல்லாம் தொடர்பு கொள்ளுங்க. உங்களை நல்லா டெவலப் பண்ணுங்க. உங்களை எக்ஸ்போஸ் பண்றதுக்கான காலகட்டங்கள் இந்த மாதத்துல இருக்கு. அது மட்டுமல்ல, தேடுதல் என்பது மிகப்பெரிய லெவல்ல உங்களுக்கு இருக்கணும் இந்த காலங்கள்ல. புதன் நாளே அப்டேஷன் அர்த்தம். ஸோ எல்லா விதமான தகவல் தொடர்பையும் பயன்படுத்துங்க. உங்களை நீங்க அப்டேட் பண்ணுங்க. இது இந்த காலங்கள்ல ரொம்ப முக்கியம். குறிப்பா நீங்க ஜூம்ல, சர்ச்சில் நிறைய தேடுதல் என்பது உங்களுக்கு இருக்கணும். அந்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்திங்க. அடுத்து இந்த மூன்றாம் இடத்துல சூரியன் புதன் இருக்கக்கூடிய காலங்கள்ல எல்லா விதமான உறவுகளாலும் உங்களுக்கு நன்மை. நல்ல ஒரு எனி இல்லாஸ் எல்லா விதமான உறவுகளும் நமக்கு சாதகமாக இருப்பாங்க. இதெல்லாமே இருக்கு. அது மட்டும் இல்ல, ரொம்ப நாளா என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கல, சேல் ஆகல, நல்ல விலைக்கு போகாம இருக்கு, பேச்சுவார்த்தையில இருபதில நிக்குது அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ உங்களுக்கு இந்த மாதம் மார்கழி மாசமாக இருந்தாலும் அது சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும். உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல சுக்கிரன், உங்க ராசிநாதன் இருக்கார், துலாம் ராசி பெரியவன். இதில் பாத்தீங்கன்னா இந்த மாதம் பதிமூணாம் தேதி வரைக்கும் நான்காம் இடத்துல இருக்கார். எப்படி சொத்து விற்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு, அதே மாதிரி யாரெல்லாம் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு இந்த மாதம் பதிமூணாம் தேதிக்குள்ள ஏதாவது வீடு வாங்குறது, வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குறது, இல்லது அல்லது நீங்க வந்து வேற ஏதாவது வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே இருக்கு. உங்களுடைய எஜுகேஷன் இந்த காலங்கள்ல ரொம்ப நல்லா இருக்கும். யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்க்குறீங்களோ கிடைக்கும். இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு.
அதே சுக்கிர பகவான் இந்த மாதம் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு போறார், சனியோட இருக்க. சனி சுக்கிரன் சேர்க்கை இந்த மாதத்துல உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம், என்டர்டைன்மெண்ட், டூர், டிராவல் இது அத்தனையும் உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பார். அது மட்டுமல்ல, உங்களுக்கு காதல் விஷயங்கள், உங்கள் காதலால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், அந்த லவ் சக்சஸ் ஆகி பின்னாடி மேரேஜில் முடிகிறது, இது அத்தனையும் உங்களுக்கு பாசிபிலிட்டிஸா இருக்கு. கடந்த காலங்களில் யாருக்கெல்லாம் லவ் பிரேக்கப் ஆயிருச்சோ மறுபடியும் நீங்க எல்லாம் ரீயூனியன் ஆயிடுவீங்க. இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு. இந்த காலகட்டங்கள்ல யாரெல்லாம் பெரிய லெவல்ல ஷேர்ஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, ரிட்டர்ன்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்ல, மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றவங்க, ஆன்லைன் ட்ரேடிங் பண்றவங்க, அதோட நீங்க இந்த காலகட்டங்கள்ல டிஜிட்டல் கரன்சி வாங்கணும்னு நினைக்கிறவங்க, ரேஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, லாட்டரியில இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, எல்லா விதமான யூக வணிகங்களும் இந்த மாதம் உங்களுக்கு பரவாயில்ல. ஆக யூக வணிகங்கள் பரவாயில்லைங்கிறதுக்காக பிட்காயின்ஸ்ல கிரிப்டோ கரன்சில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. மற்ற இன்வெஸ்ட்மெண்ட் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க, பின்னாடி ஃபியூச்சர் ரிட்டர்ன்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இந்த காலங்களில் யாரெல்லாம் நீங்க கலைத்துறையில இருக்கீங்களோ பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய கலைத்துறையில உங்களுக்கு ஏற்றம், முன்னேற்றம், புகழ், அந்தஸ்து, வருமானங்கள் அத்தனையும் உங்களுக்கு இருக்கு. நீங்க அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணுவீங்க. நீங்க இந்த காலகட்டங்களில் ஸ்போர்ட்ஸ்ல இருந்தீங்கன்னா நல்லதொரு ஏற்றம், முன்னேற்றம் உங்க வாழ்க்கையில் இது அத்தனையும் இருக்கு. குறிப்பா இந்த காலங்கள்ல உங்களுடைய ஐந்தாம் இடத்துல ராகு, அவர் அவங்களுடைய ஆறாம் இடத்துல ராகு, அவர் ஐந்தாம் இடத்தோட சனியோட தொடர்பு கொள்றார். ஒரு பக்கம் வேலை நல்ல ஜாப் இருக்கு, இன்னொரு பக்கம் உங்களுடைய வேலையில நிறைய ஸ்ட்ரகிள் இருக்கு. ஆக கெரியரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. நீங்க எந்த ஜாப்ல இருந்தாலும் சரி, கவர்மெண்ட், பிரைவேட் செக்டர், ரெப்யூட்டட் கன்சர்ன்ல ஒர்க் பண்ணாலும் இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன்ல ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. வேலையில ஒர்க் லோடு ஜாஸ்தி இருக்கும், ஒர்க்ல ப்ரெஷர் இருக்கும், பார்க்கும் வேலையை விட வேண்டிய சூழ்நிலை அல்லது வெளியேற்றப்பட வேண்டிய சூழ்நிலைகள் நிறைய இருக்கு. அதனால நீங்க பொறுமையா ஜாபை பொறுத்த வரைக்கும் பாருங்க. அதுல நீங்க அசால்ட்டா இருக்காதீங்க. ஏன்னா எல்லா துறைகள்லையுமே நமக்கு பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி உங்களுடைய வேலையிலையும் இந்த மாதம் பிரச்சனைகள் உண்டு. ஸோ உங்களுடைய கரியர்ல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. அவசரப்பட்டு வேற கம்பெனி மாறுறது வேண்டாம். வேலையில ஒர்க் ப்ரெஷர், ஒர்க் டென்ஷன் இருக்கதான் செய்யும். அதையெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி பொறுமையா இருங்க. உங்களுடைய சுப்பீரியர் சொல்றதை கேளுங்க. உங்களுடைய கொலீக்ஸ் என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு நடங்க. ஏன்னா உங்களுடைய சர்வீஸ்க்குரிய குரு தான் உங்களுக்கு எட்டாம் இடத்துல வக்கரகதியில இருக்கார். அவரும் சந்திரன் சாரத்துல இருக்கிறதுனால வேலையில எதிர்பாராத ப்ராப்ளம் இருந்துகிட்டே இருக்கும். உங்களுடைய பத்தாம் இடத்துல செவ்வாய் வக்ரகதியில இருக்க. அப்படி இருந்தாலே யாரெல்லாம் வந்து அரசாங்கத்தால் காரியம் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஆக உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் கூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்துல கேது பகவான். யாரெல்லாம் வந்து ஃபர்தரா நான் வந்து ரிசர்ச் பண்றேன் அல்லது பிஹெச்டி பண்ண நினைக்கிறவங்க தாராளமா பண்ணுங்க. ஏற்கனவே நான் பண்ணிட்டு இருக்கேங்கிறவங்க பாஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அது இல்லாம நான் பிஆருக்கோ கிரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணியிருக்கேன், வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், ரொம்ப நாள் ஆச்சு, இதெல்லாம் ஏதாவது வருமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் இருக்கு.
ஸோ இந்த மாதம் உங்களுடைய நட்பு வட்டாரத்துல கவனமா இருங்க. தேவையில்லாத எந்த விஷயத்திலையும் யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களை எச்சரிக்கையாக இருங்க. இந்த காலங்கள்ல யாருக்கும் சூரிட்டி போடாதீங்க. இதெல்லாமே ரொம்ப முக்கியம். மெயினா இந்த மாதத்துல நீங்க முழு முதற் கடவுள் விநாயகரை நல்லா கும்பிட்டு வாங்க. அது மட்டுமல்ல, இந்த மாதம் முழுவதுமே நீங்க சிவன் கோயில்ல இருக்கக்கூடிய நம்மளை படைச்ச பிரம்மதேவனை வழிபாடு பண்ணுங்க. அது மட்டுமல்ல, இந்த மாதம் முழுவதுமே நீங்க பைரவரையும் ஆஞ்சநேயரையும் கும்பிடுங்க. நல்ல ஒரு ஏற்றம் உங்க வாழ்க்கையில் அமையும். நல்லதொரு ஜாப் உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.